வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். இறக்குமதி தடை நீடிக்கப்பட்டதை அடுத்து $200 மில்லியன் பெறுமதியான வாகனங்கள் நாட்டிற்கு. ஜனாதிபதி ஜூன் 10 ஜேர்மன் பயணம். கதிர்காமத்துக்கான புனித யாத்திரை குமண தேசிய பூங்கா ஊடான காட்டு வழி பாதை ஜூனில் திறப்பு. பிரித்தானியாவில் சடுதியாக குறைந்த எரிவாயு மின்சார கட்டணம். இனி விரிவான செய்திகள். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எதிர்வரும் ஜூன் மாதம் 10ஆம் தேதி ஜேர்மனுக்கு விஜயம் மேற்கொள்ள உள்ளதாக வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித கேரத் தெரிவித்தார். நேற்று நடைபெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே அமைச்சர் இதனை தெரிவித்தார். ஜனாதிபதியின் இந்த சுற்றுப்பயணத்தின் போது ஜேர்மன் ஜனாதிபதியை சந்தித்து கலந்துரையாட உள்ளதாக அமைச்சர் மேலும் குறிப்பிட்டார். இலங்கையில் இறக்குமதி தடை நீடிக்கப்பட்டதிலிருந்து இதுவரையில் $200 மில்லியன் பெறுமதியான வாகனங்கள் இறக்குமதி செய்யப்பட்டுள்ளன. இலங்கை மத்திய வங்கி இதனை தெரிவித்துள்ளது. அத்துடன் இதுவரையில் $450 மில்லியன் கடனுறுதி கடிதம் விநியோகிக்கப்பட்டிருப்பதாக இலங்கை மத்திய வங்கியின் ஆளுநர் நந்தலால் வீரசிங்க தெரிவித்துள்ளார். 2025ஆம் ஆண்டு வாகன இறக்குமதிக்கு $1 பில்லியன் ஒதுக்குவதாக அரசாங்கம் ஏலவே அறிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. கதிர்காமத்துக்கு புனித யாத்திரை மேற்கொள்ளும் யாத்ரீகர்களுக்கான குமண தேசிய பூங்கா ஊடான காட்டுவழி பாதை அடுத்த மாதம் 20ஆம் தேதி முதல் திறக்கப்பட உள்ளது. வடக்கு மற்றும் கிழக்கிலிருந்து பயணிக்கும் யாத்திரிகளுக்காகவே குறித்த காட்டு வழி பாதை திறக்கப்பட உள்ளது. கதிர்காம வருடாந்த உற்சவம் அடுத்த மாதம் 26ஆம் தேதி முதல் ஜூலை மாதம் 11ஆம் தேதி வரை இடம்பெறவுள்ளது. இந்த நிலையிலேயே யாத்திரிகளுக்கான குமண தேசிய பூங்கா ஊடான காட்டுவழி பாதை திறக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள். பிரித்தானியாவில் எரிவாயு மற்றும் மின்சார கட்டணங்கள் குறைய உள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதன்படி ஜூலை மாதம் முதல் குறைந்த கட்டண குறைப்பு இடம்பெற உள்ளதாக குறிப்பிடப்படுகிறது. பிரித்தானிய ஆற்றல் ஒழுங்குமுறை அமைப்பான ஓஃப்கம் ஜூலை மாதம் முதல் ஆற்றல் கட்டணங்கள் 7% குறைய இருப்பதாக தெரிவித்துள்ளது. இதன் மூலம் பொதுமக்களுக்கு ஆண்டொன்றிற்கு 129 பவுண்டுகள் மிச்சமாகும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. ஜூலை மாதம் இந்த மாற்றம் நடைமுறைக்கு வரும் நிலையில் பிரித்தானியாவில் சுமார் 9 மில்லியன் குடும்பங்கள் இந்த விடயத்தால் பயனடைய இருப்பதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. மேலும் ஐரோப்பா முழுவதும் எரிவாயு சந்தை விலைகள் வீழ்ச்சியடைந்ததை தொடர்ந்து இந்த விலை குறைப்பு சாத்தியமானதாக ஓஃப்கம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.